மூழ்காத சிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். நட்பு என்பது அவ்வளவு ஆழமானது. நட்புக்கு எல்லையில்லை என்ற தலைப்பில் ஆசிரியை பாக்கியம் அவர்கள் இம்மாத நமது மண்வாசம் இதழில் கட்டுரை எழுதியுள்ளார். அதில் அவர் இலக்கியங்கள் காதல், வீரம், பண்பாடு, கொடை, நட்பு போன்ற உணர்வுகளின் வெளிப்பாடு. வாழ்விற்கு சுவை சேர்ப்பது நட்பு, நிபந்தனையற்றது நட்பு, நட்பு அற்புதமானது, பாகுபாடு அற்றது என நட்புக்கு விளக்கம் அளிக்கிறார். உறவுகளை ஒதுக்கும் சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நாலடியாரால் கூட நட்பை விட்டுவிட முடியவில்லை. சங்க காலத்தில் பெரிதும் புலவர்களே மக்களின் பிரதிநிதிகளாக இருந்தனர். அரசருக்கு அறிவுரை வழங்குவோராயும் நல் அறிவு சான்ற தூதுவராகவும் இயங்கினர். இவ்வகையால் மன்னருக்கும் புலவருக்கும் இருந்த உறவுகள் நெருக்கமடைந்து நல் நட்பாயின என கூறும் அவர், கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார், ஔவை அதியமான், பாரி கபிலர், கிருஷ்ணர் குசேலர், கர்ணன் துரியோதனன் ஆகியோரது நட்பு குறித்து விளக்கி இருக்கிறார். அத்துடன் கிரேக்க நாட்டு இலக்கியத்தில் உள்ள நட்பு குறித்தும் கூறியிருக்கிறார். நட்பின் ஆழத்தை அறிய இம்மாத நமது மண்வாசம் இதழ் வாங்கி வாசியுங்க, தெரிஞ்சுக்கோங்க.